Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். எனக்கே கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. ஏன்னா அவசிய தேவைன்னு கருதி இன்னைக்கு வந்து கார்ல போகும்போதே இந்த கேள்வியை கேட்டே ஆகணும் அப்படின்ட்டு அந்த ராவணாவுடைய பேட்டியை வந்து கார்லேயே வச்சிருக்கிறோம், அவசர தேவையின் கருதி. நேத்து ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ராகவ். தம்பி மகிழ்னு கூட வந்திருக்காப்புல.
நேத்து ஆமா,
சொல்லுங்க சொல்லுங்க. வணக்கம். ம்
நேத்து துணை முதலமைச்சர் Udhayanithi Stalin ஓட நண்பர்கள், அவருடைய தொடர்புகள் சம்பந்தப்பட்ட வீடுகள், இடங்கள் எல்லாம் இடி ரைடு நடந்துச்சு.
ம் ம்
அதை நம்ம போற போக்குல நிகழ்ச்சியில இருந்ததுனால அந்த நேரத்துல நம்ம அதை கவனிக்கல.
ம்
அதுக்கப்புறம் சில வேலைகள் இருந்ததுனால நம்ம அதை பேசாம விட்டுட்டோம்.
ம்
அதனால இன்னைக்கு அதை அவசியம் பேசி ஆகணும். என்னென்ன பல தகவல்கள் வருது, அவரை நெருங்குது இடி, அவரை நெருங்குறதுக்கு இப்படி எல்லாம் குறுக்கு வழியில வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன தகவல்?
ம் ம் இப்போ நேற்று மாலை வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியாக ஒரு படப்பிடிப்பு இருந்தது. என்னன்னா, வலி நிறைந்த மே மாதம். இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூருக்கு போகிறதுக்காக வேண்டி நேற்று எல்லாத்தையும் பதிவு பண்ணி கொடுத்துட்டு வரதில் லேட் ஆகிடுச்சு. இந்த விஷயத்தை பேசலை. அப்புறம் இரவு காலையில் வரைக்கும் பல்வேறு சமூக வலைத்தளங்களில் பார்க்கும்போது வேறு வேறு கதைகள்லாம் பேசப்பட்டிருந்தது. அதில் Udhayanithi யினுடைய நண்பர், நெருங்கிய நண்பர், மேனேஜர் அப்படின்னு பல்வேறு முகத்தோடு இருக்கக்கூடிய ரித்தீஷ் வந்து வெளிநாட்டுக்கு தப்பிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ரத்தீஷ்.
ரத்தீஷ். அதுக்கு அடுத்தது வந்து ஆகாஷ்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் நண்பர், அவரும் அன்பில் மகேஷனுடைய குடும்ப உறவு மற்றும் நண்பர்கள், அந்த வகையில் Udhayanithi யோட நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நபர் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க.
ம்.
இந்த ரத்தீஷ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஹையர் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அப்பாயின்மெண்ட்னு இருக்குல்ல, அது எல்லாமே அவர் சொல்லி தான் நடந்தது அப்படின்னு ஏற்கனவே சமூக வலைத்தளங்களில் சிலரால் பேசப்பட்டது.
ஆ ஆ ஓகே.
யார் அவர், ஏன் அவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்றப்ப Udhayanithi கூட இருக்கிறாரு.
ம் ம்.
மிகப்பெரிய ஒரு மத்திய அரசு பணியில் அதிமுக்கிய பதவியில் இருக்கக்கூடியவருடைய தம்பி இவர்.
ஓஹோ,
யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி.
அந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய நிறைய ஆஃபீஸர்ஸோட பழக்கம், போலீஸ் ஆஃபீஸர்ஸ்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ.
அந்த நெட்ஒர்க்கில் தான் Udhayanithi கிட்ட இவரை போட்டால் இதுக்கு சரியாக இருக்குது, இவரை போட்டால் இதுக்கு சரியாக இருக்குது, இவர் அங்கே இவர் இங்கேன்றதெல்லாம் அவர் தான் பார்த்துட்டு இருந்ததாக சொல்ல வருவாங்க.
சரி.
இப்போ இந்த நபர் இன்னொரு ரைட் ஹேண்ட் மாதிரின்னு இல்லை, ரைட் ஹேண்டே தான்.
ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரியே இருந்திருக்காரு. ஓ,
இன்னொரு நபர் வந்து மகேஷ், அவர் வந்து ஒரு திரைப்பட கம்பெனி வச்சிருக்கிறாரு, ஆகாஷ்
ஆகாஷ்.
ஆகாஷ்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி.
ம்
குறுகிய காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் படத்தை வந்து அவர் டிஸ்ட்ரிபியூட் வந்து எடுக்கிறார்.
ஆமா, டான் பிக்சர்ஸ்ன்ற பேர்ல சிவகார்த்திகேயன், சிம்பு
ஆமாம், இவங்களெல்லாம் வச்சு எடுக்கிறாரு. இது எல்லாமே வந்துட்டு இடி வந்து அமலாக்கத்துறை ஏற்கனவே கண்காணிப்பில் வச்சுக்கிட்டு இருந்தது.
ம் ம் ம்.
எப்பவுமே இறங்க விட்டுட்டு தானே வந்து வளைப்பாங்க.
ரைட்டு.
அந்த மாதிரி இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்குது. இது வந்து அந்த ஆகாஷ் என்பவருடைய பின்னணி இப்படியானது. இவரும் வந்து அன்பில் மகேஷனுடைய உறவினர்.
ம்
அந்த வகையில் Udhayanithi கிட்ட மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர்.
ம்.
ஏற்கனவே அமைச்சர் ஒருத்தர் ஒரு 30,000 கோடியை என்ன வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி பேசியிருப்பார்ல,
ஆமா ஆமா ஆமா.
ம்.
அதில் இதெல்லாம் சில வகைகள் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்.
மதுரைக்காரர்.
புரியுது இல்லை?
இல்ல சார், இப்ப இந்த டான் பிக்சர்ஸ் வச்சிருக்கிற ஆகாஷ் அவர் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது.
ம் ம்
கவின் கேர் நிறுவனத்தினுடைய நிறுவனருடைய மகளை தான் அவர் கட்டியிருக்காரு.
ம்.
இல்ல, இதை ஏன் அவ்வளோ சுத்தி வளைச்சு சொல்றீங்க?
கெவின் கேர் நிறுவனர். ம் ம்
நான் வேற மாதிரி சொல்லட்டுமா? கருணாநிதியோட பேரன்.
ம்.
ஓ.
ஆமா, மூக்கா முத்துவோட தங்கச்சி இருக்கிறாங்க தெரியுமா,
மூக்கா முத்து இருக்கிறார்ல,
ஆ ஆ ஆ.
தேன்மொழி. அவருடைய முதல் மகளின் கணவர் இந்த ஆகாஷ்.
அதான் மூக்கா முத்து இருக்கிறார்ல தம்பி, மூக்கா முத்த மகளை வந்து மேரேஜ் பண்ணவர் வந்து.
ஓகே ஓகே.
கருணாநிதியோட பேத்தி கணவர்.
ஆமாம், அதாவது
சரி, எப்படி பார்த்தாலும் அவங்க குடும்பம் தான்.
இல்லை, மூக்கா முத்துவனுடைய மகளை மேரேஜ் பண்ணவர்.
ஆமா.
அவருக்கு இவர் மகன் ஆகாஷ். புரியுதுல்ல?
ஓகே. ஆ ஆ ஆ.
பேரன் வழி வருது.
ஓஹோ.
அன்பில் மகேஷ் தூரத்து உறவினரும் வராரு.
அவருக்கு தூரத்துறவு, இவருக்கும் தூரத்துறவு.
ஆமாம் ஆமாம். என்னடா இது, இவங்க கம்யூனிட்டி வேற அவங்க கம்யூனிட்டி வேறையாச்சு அப்படிலாம் குழம்பாதீங்க.
ஆ, கன்ஃபியூஷன் இருக்கே. ஆ
பணம்னு வந்துச்சுன்னா எல்லாம் ஒன்றாயிடுங்க. இந்த மாதிரி பின்னணியில் இவர் இருக்கிறாரு.
ஆ ஆ.
அன்பில் மகேஷுக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாரு. வாலாடி கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு பேர்.
திருச்சி பக்கத்துல இருக்க வாலாடி.
வாலாடி கார்த்தி, கரெக்டாக சொல்லிட்டீங்க. அன்பில் மகேஷுடைய நெருங்கின நண்பர் வாலாடி கார்த்தி, அவர் மச்சான்.
ம்.
அவருக்கு நெருங்கப்பட்டவர் இந்த ஆகாஷ்.
ஓஹோ.
முக்கோண வடிவில் வந்துட்டாரா இந்த கம்யூனிட்டியில்? இங்கே ஒரு விஐபியினுடைய ரிலேட்டிவ்ல இருக்கிறாரா, அந்த பக்கம் மூக்கா முத்துனுடைய பொண்ணை மணந்தது பேர வழியில் வராரா?
ரைட்டு
இந்த பின்னணியில் இவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க.
ரைட்டு. ம் ம் ம்
இருக்கிறது பிரச்சனை இல்லை, என்னென்னலாம் செய்திருக்காங்க அப்படின்றது தான் அதில் முக்கியமான விடயம். இந்த செதறி போயிருக்கிற ஒரு 30,000 கோடி, அப்புறம் அது பிறகு வந்த செந்தில் பாலாஜி மூலமாக வந்த கோடி, இப்படியான பல விடயங்கள் இருக்குல்ல.
ம்.
இதில் எல்லாமும் தொடர்புடைய ஒரு நெட்வொர்க் இதுக்குள்ளே இருக்குது.
சரி, எப்படிடா செலவு செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு வழி.
வச்சுட்டு இருந்த பணங்கள் எல்லாமே இந்தந்த வகையில் போயிருக்குன்னு எல்லாத்தையும் கணக்கு வழக்கெல்லாம் எடுத்துட்டு தான் ரெய்டு தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு.
ஆஹா.
இதில் வந்துட்டு இன்னொன்று வந்து முக்கியமானவர் மேகநாதன் சொல்லிட்டு பேர்.
ம்.
இந்த யார் இந்த மேகநாதன் அப்படின்னு ஒன்று மீடியாவில் பட்டும் படாமல் ஓடிட்டு இருந்து யாருக்கும் தெரியல. அவர் வந்து மின்வாரிய துறை இருக்குல்ல, அந்த மின்வாரிய துறையில் PRO அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம். ஓ,
அதில் உண்மையிலேயே ஒருத்தர் இருக்கிறாரு.
ரைட்டு,
அந்த மேகநாதனுக்கும் நம்ம இந்த வழக்கில் ரெய்டு அடிச்சுக்கிட்டு இப்போ தேடிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் இந்த மேகநாதன் வீட்லேயும் ரெய்டு.
நடந்துட்டு இருக்கு.
யார் அந்த மேகநாதன் இவர் வீட்டில் ஏன் ரெய்டு அப்படின்னு நீங்கள் தேடுனீங்கன்னா, இந்த மேகநாதன் வந்து மின்வாரியத்துறையில் இருக்கிற பிஆர்ஓவாக இருக்கக்கூடிய அந்த மேகநாதன் இல்லை.
ம். ஓ.
இவர் வந்து ஆளினால் Udhayanithi க்கும் மேலிடத்துக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு நெட்வொர்க். எப்படிப்பட்ட நெட்வொர்க்குனாக்கா, இவர்கிட்ட நீங்கள் ஒன்று சொல்லிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் அது உலகத்தில் எந்த மூலையாக இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து சேர்த்தரக்கூடிய ஒரு பெரிய டேலண்ட் இவர்.
ம். ஓ.
குறிப்பாக டாஸ்மார்க் இருக்குல்ல, டாஸ்மார்க்குள்ளார இந்த எஸ்ஐன்னு சொல்லுவாங்க, இன்ஸ்பெக்டரு, தாசில்தார், எந்தெந்த இடத்துக்கு இந்த மொலாசஸ் கம்பெனி இருக்குல்ல, அதுக்குன்னு தனியாக நிர்வாக அதிகாரிகளை போடுவாங்க.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
எந்த கம்பெனிக்கு யாரை போடணும் இவர் தான் முடிவு பண்ணுவார்.
ஓ.
சர்க்கிள் இன்ஸ்பெக்டர்னு இந்த எந்த மது ஆயத்தீர்வு இந்த விஷயத்தில் இருக்குதுல்ல, எந்தெந்த பக்கத்தில் எங்கெங்கே வைக்கணுன்றதை இவர் தான் முடிவு பண்ணுவார்.
ம். அந்த பக்கம் ரத்தீஷ் மாதிரி இந்த பக்கம் இவரா?
மேகநாதன்றவர் ஒன்றும் இல்லை, இப்போ ஜெர்மனில் ஒரு பெரிய மது, அது ஒரு வித்தியாசமான மதுன்னு வச்சுக்கோங்களேன், உயர்தர மது.
ம். ம். ம்.
அது இங்கே வந்து டாஸ்மாக்குள்ளே கொண்டு வந்து இங்கே வந்து ப்ரைவேட்டுக்கு சேல்ஸுக்கு கொண்டு வரணுன்னாக்கா இமிடியேட்டாக அந்த கம்பெனியோட பேசி அந்த கம்பெனிக்கிட்ட அப்ரூவல் வாங்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டக்குன்னு அதுக்கு அப்ரூவல் வாங்கி ஸ்டேட் கவர்மெண்ட்கிட்ட கொண்டு வந்து டாஸ்மார்க்கில் இணைச்சி ப்ரைவேட் சேல்ஸுக்கு வைக்கக்கூடிய ஒரு டேலண்ட் இவருக்கு இருக்குது.
ம். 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 ஓ.
கோவா இருக்குல்ல, கோவாவில் வந்து மதுபானங்களுக்கு பிரசித்தி பெற்ற இடம் கோவா.
ஆமா ஆமா.
ரொம்ப உயர்தர மது வகைகள்லாம் அங்கே இருக்குது.
ம். ம்.
அங்கே சில பீர் பாட்டில், அங்கே சில விஷயங்கள்லாம் அந்த ப்ரைவேட் பார் இருக்குல்ல, அதுக்கு வந்து விநியோகம் பண்ணணும்.
ஆ ஆ ஆ.
லாபம் அதிகம், இன்வெஸ்ட்மெண்ட்டு பல கோடி பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது.
ஓஹோ. எல்லாம் இவர் மூலியமா தான் நடக்குது.
அதை நீங்கள் சொல்லிட்டாலும் கூட இவருக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா மேகநாதன் அடுத்த நிமிஷம் அதை கிளியர் பண்ணி கொண்டு வந்து டாஸ்மார்க்கில் இணைச்சிருவார்.
What influence.
அதுக்கடுத்தது வந்து குறிப்பிட்ட தொகைகள், இவ்வளோ தொகைகள் இந்த இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னு நீங்கள் ஒருத்த முடிவை ஒப்படைச்சிட்டிங்கன்னா அந்த தொகை அந்த இடத்துல கொண்டு போயிட்டு மும்பையோ கோவாவோ இல்லை வேறு வேறு ஸ்டேட்லேயோ போய் சேரணும்னா இவர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா போய் சேர்ந்துடும்.
ம். சேர்த்துருவார். ஓ, குருவியா?
ஒன்றும் இல்லை, நயகர வீழ்ச்சியை பார்க்கணும், கிட்டக்க இருந்து பார்க்கணும்.
ஆ.
ஒரு பேருக்கு சொல்கிறேன், அந்த நயகர வீழ்ச்சிக்கு கிட்டக்க இருந்து பார்க்கறதுக்கு ஹெலிகாப்டரில் இந்த மெத்தட் இந்த மெத்தட் ஒன்று டக்குன்னு அந்த கவர்மெண்ட்டோட பேசி டைஅப் பண்ணி உங்களை இங்கேருந்து கூட்டும் போயிட்டு ஃப்ரீயாக காட்டி கனடா பக்கத்துல இருந்தும் பார்க்கணும் இங்கிருந்தும் பார்க்கணும்னா ரெண்டையும் செய்து முடிச்சுட்டு கூட்டின்னு வர அளவுக்கு பவர் பாலிட்டிக்ஸில் முக்கியமான ஒரு ஆள் மேகநாதன்.
சரி சரி சரி, உதாரணத்துக்கு. ஆ. இன்டர்நேஷனல் பவர் பாலிடிக்ஸா இருக்கு.
ஆமாம், அதை நீங்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த பணம் அது உரிய இடத்துல போய் சேரும். ஒன்று, இந்த டாஸ்மார்க்கில் வந்துட்டு கணக்கில் வராதது அப்படின்னு வருது இல்லை, இதெல்லாம் என்னென்னலாம் பண்ணலாம்.
ம். ஆ ஆ ஆ.
ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு மதுபான கடை கம்பெனி வச்சுக்கிறீங்க, நான் ஒன்று வச்சுங்கிறேன் ராசாத்தி அம்மா பின்னணியில், நீங்கள் ஜெகத் ரட்சகன் பின்னணியில், அவர் டிஆர் பாலு பின்னணியில் ஒன்று இருக்குதா?
சரி. ம். ம்.
அவருக்கு கொஞ்சம் இப்போ டவுன் ஆயிடுச்சு, இவ்வளோ குரோஸ் தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா பட்டுன்னு இங்கே ராஜாத்தி அம்மாட்டிருந்து அங்கே போகும்.
ம்.
அங்கே கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, இங்கிருந்து வரணும்னா இங்கிருந்து அப்படி இந்த கை மாற்றி விடுற அளவுக்கு வட்டிக்கு மிக தேர்ந்த ஒரு நபர். இவரை ஏன் இப்போ பிடிச்சி வச்சிருக்குன்றது தான் கேள்வி வருது இல்லை உங்களுக்கு?
ஓஹோ, இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் ஏன் பிடிச்சி வச்சாங்கன்றது காரணம் தெரிஞ்சு போச்சு.
கேள்வி வருது இல்லை. இவர்கிட்ட இப்போ பிடிச்சி விசாரிக்கும் போது கனிமொழி ராஜாத்தி அம்மாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு எந்தெந்த கம்பெனியில் எவ்வளவுன்றதை A to Z இவருக்கு தான் தெரியும்.
கிட்டத்தட்ட வந்து இடி தலைமை குடும்பத்தோட பக்கத்துக்கு வந்துட்டாங்க.
பக்கத்துல வந்துருச்சு.
பக்கத்துக்கு இல்லை, குடுமியை வந்து கையில் பிடிச்சி வச்சிருக்காங்க, அவ்வளோ.
கையில புடிச்சிட்டாங்க.
வாசல்ல இருந்து
ஆனா எனக்கு ஒரு டவுட்டு என்னன்னா, இப்ப 2 முக்கியமான நபர்களோட வீடுகள்ல அமலாக்கத்துறை சோதனை நடக்குது.
ஆ ம் ம்
ஒருத்தர் வந்து ரித்தீஷ், அவர் வந்து பாத்தீங்கன்னா தப்பிச்சு போயிட்டாரு, சரிங்களா?
ம் ம் ம்
இன்னொருத்தர் வந்து ஆகாஷ், இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா டான் பிக்சர்ஸோட ப்ரொடியூசரா இருக்கிறாரு.
ம்
திடீர் பணக்காரர்.
முதலாளி,
ஒரே நேரத்துல 4 படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி படத்தை வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
சரி. ம்
அதுவும் பாருங்கண்ணே, அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்கிறாரு.
ம் ம்
இது வரைக்கும் நாம கேள்விப்பட்டதெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தவர் டைரக்டரா மாறுவாரு.
ம்
இவர் மட்டும்தான் வித்தியாசமா
அப்புறம் ப்ரொடியூசரா மாறுவாரு.
ம்
அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்துட்டு ப்ரொடியூசரா மாறி இருக்கிறாரு.
இல்ல, அதுக்குதான் நான் சொன்னேன்ல, கவின்காரோடைய நிறுவனத்தினுடைய அவர் மருமகனா இருக்காருன்னு போது அவர்
ம்
ஓ, அதனால திடீர்னு உங்களுக்கு 500 கோடி வந்துருச்சா?
ஏதாவது வரதட்சணை
ம்
சரி, இப்ப பிரச்சனை அது இல்லைன்னு,
கொடுத்துருக்கலாம்ல.
ம் ம் ம்
ஒரு பக்கம் ஆகாஷ், இன்னொரு பக்கம் ரித்தீஷ், இவங்க 2 பேருமே ஒரே டாஸ்மார்க் இஷ்யூக்காக தான் அமலாக்கத்துறையால சோதிக்கப்படுறாங்களா, இல்லைன்னா இது வேற இது வேறயா?
இல்லை இல்லை, சரியான கேள்வி கேட்டார்.
ம்
எது வேறையும் இல்லை, இது வந்து டாஸ்மார்க் மையம் வச்சு தான் நடக்குது.
டாஸ்மார்க் மையம் வச்சுதான்.
அந்த பணம் எங்கெங்கெல்லாம் போயிருக்குது, எங்கெங்கெல்லாம் நீரோடி இருக்கிறது அப்படின்றத எடுத்துட்டு தான் நீரோடிய பாதையில் எது எதெல்லாம் இருக்குதுன்னு தூக்குறாங்க இப்போ.
ஓ, ஓகே. ம். நீரோடிய பாதையில் எதெல்லாம் வேரோடி இருக்குது அப்படிங்கிறத தேடி எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த டாஸ்மார்க் நீர் ஓடி இருக்குதுல்ல, அந்த நீர் ஓடின பாதையில் எது எதெல்லாம் வேரோடி இருக்குது அப்படின்னு வேற இப்போ பிடிச்சி தூக்குறாங்க.
சரி.
இது தனித்து வேற ஏதோ பணம் வந்திருக்குது, அதை வந்து இது வந்துக்காக ரெய்டு அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
முழுக்க இந்த டாஸ்மாக் பின்னணியில் நடந்த ஊழல் முறைகேடு. இப்போ இந்த விசாகன் இருக்கிறார்ல, டாஸ்மார்க்கினுடைய உச்ச அதிகாரி அவர் தான்.
ம் டைரக்டர். ம் ம்
அவர்கிட்ட சராசரியாக சர்வசாதாரணமாக அவருடைய பார்வைக்கு தெரிந்தே மட்டும் இங்கும் அங்குமாக பிரிந்து போன சிதறி போன கோடிகள் வந்து லட்சக்கணக்கில் இருக்கும் அப்படின்றது தான் இடியோட கணிப்பு.
ஓ
லட்சக்கணக்கான கோடிகள்.
லட்சக்கணக்கான கோடிகள், அது 1 லட்சம் கோடியா எவ்வளவோ என்ன ஏது அப்படின்றது தெரியாது.
பா.
வயா அவர் மூலமாக இங்கே அங்குன்னு எல்லா இடத்துக்கும் பிரிஞ்சு போன தொகை இவ்வளவாக இருக்கலான்னு கணக்கு போட்டு எல்லா டேட்டாவும் கையில் வச்சுக்கிட்ட பிறகு தான் இப்போ அவர் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்குது. நீதிமன்ற உத்தரவு ஏற்கனவே வந்துட்ட பிறகு இப்போ இவர் அநேகமாக விசாரணைக்கு அழைச்சிக்கிட்டு போவாங்க அப்படின்றது ஒரு இதுவாக இருக்குது.
ம் ம் இல்ல, அவருடைய வாட்ஸ்அப் சாட்டோடைய பிரிண்ட் அவுட்லாம் வெளியில கடந்தது, சதறி கடந்ததுன்னு.
அது வந்துட்டு நிறைய எடுத்து கிழிச்சி போட்டிருந்தாங்க. ரொம்ப அறிவாளிகள் இவங்க, ஏதோ இதில் தான் இருந்துக்கிட்டு இருக்குது, கிழிச்சி போட்டால் போயிடுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்க எல்லாமே வந்து மத்திய அரசில் எடுத்து வச்சுக்கிட்டு தான் வராங்க அப்படின்றது இவங்களுக்கு தெரியல.
ஓ சரி.
நம்மக்கிட்ட இருக்கிறது நம்ம கிழிச்சி போட்டோம்னா அது எவிடன்ஸ் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. இந்த வாட்ஸ்அப் சாட் இருக்குல்ல, ரொம்ப அறிவாளியாக இவருக்கு மற்றவர்களுக்கு அனுப்புனது, மற்ற ஆளுங்க இவங்களுக்கு அனுப்புனது, நாளைக்கு எதனா சிக்கல் ஆச்சுன்னா இப்போ ஒரு மேலிடம் நீங்கள் என்ன மிரட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பாருங்க இதெல்லாம் இருக்குது, ஏற்கனவே பேசிக்கிட்ட விஷயம், பார்த்து பேசுங்க அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்காக இவர் வச்சிருந்துருக்கிற பேக்கப் அது பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வச்சுருந்துருக்கிற தனியாக.
ம் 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 ம். ஓ, இது ரைட்டு. ஓ, பேக்கப்பு. ம். ரைட்டு.
இதை வந்து ரொம்ப அறிவாளியாக கீழ்ச்சி வெளியில் போட்டுட்டோம்னாக்கா வந்திருக்கு இடி ஒன்றும் தெரியாமல் அப்படியே போயிடும்.
ம்.
ஆஹா.
ஏன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு கை நாட்டு பேர் வழியாக தானே வந்திருக்காங்க. இடி வந்துட்டாங்க ஒன்றும் தெரியாது, கீழ்ச்சி போட்டாக்கா என்ன பண்ணுவேன் அப்படின்னு வடிவேல் வாயில போட்டு முன்னிட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. மொத்த பேக்கப்பும் வேறு இடத்துல ஆல்ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க மத்திய அரசுன்றது இவருக்கு தெரியல.
ம்
இப்போ இவரை பிடிச்சி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இன்ன வரைக்கும் சொன்னல இந்த மேகநாதன் சொல்லிட்டு பிஆர்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாத்துக்கும்.
ம் ம்.
ஏன்னா அவர் பிஆர்ஓன்னா ஒரு தொடர்பாளர், எல்லாருக்கிட்டையும் சுமூகமாக இருக்கிறவர்.
Okay okay. Public relation.
அவர் வந்து என்னென்னா இந்த டாஸ்மார்க்கில் ஆயத்தீர்வை இருக்குல்ல, சீல் ஒட்டுறது, அது எல்லாமே அவர் தான் இன்சார்ஜு.
ஆ ஆ ஆ. ஓ
பாதிக்கு பாதி டூப்ளிகேட்டு ஆயத்தீர்வை சீல் ஒட்டி அதன் மூலமாக பல லட்சம் கோடிகளை வந்து பார்க்கறதுக்கு காரணகர்த்தாவும் இவர் தான்.
ஓ.
அட்வைசரு, ஆலோசகர்.
ஓகே.
இவருக்கு நீங்களாக பார்த்து என்னென்ன கொடுக்குறீங்களோ அந்த அமௌண்ட்டு பர்சன்டேஜ் கணக்கில் இவருக்கு போயிடும்.
ம் ம்
நேர்மையாக இந்த வேலையை செய்கிறவர். எதுக்காக இந்த மேகநாதன் இதுக்குள்ளே தூக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப ஊரை போட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்னும் ரெய்டு நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆஹா.
அநேகமாக வீட்டை சீல் வைக்கக்கூடிய நேரம் வந்துடும். ஏன்னா அவ்வளோ ஆவணங்கள் வீட்டிலேயே வந்து பிடிச்சு வச்சுக்கிறதா தகவல்.
ஓ சரி, இதுல இப்ப நேரடியா Udhayanithi Stalin குறி வைக்கப்படுகிறார், நெருங்குறாங்க அப்படின்னு சொல்றதுல என்ன ஆதாரம் இருக்கு?
நேரடியெல்லாம் இல்லை, நேராகவே அவரை தான் நேரடியாக குறி வைக்கப்படுகிறாரெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ஆ.
இப்போ இவங்ககிட்டலாம் பிடிச்சிட்டாங்க, இந்த பணம்லாம் இங்கே இவ்வளோ நடமாட்டம் உங்ககிட்ட இருக்குது, இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா நீ யாரை கை காட்டுவீங்க?
யாரு நான் தப்பிக்கணுன்றதுக்காக கை காட்டிடுவேன்.
அவ்வளோதான் விஷயம்.
யார் சொன்னாங்களோ காமிச்சிருவேன்.
தப்பிக்காமல் எல்லாமே அண்ணா நகர் ரமேஷ் மாதிரியும் சாதிக் பாஷா மாதிரி எல்லாருமே மாறிக்கிட்டு இருப்பாங்கன்னு, எப்பவுமே மாறிட்டு இருப்பாங்கன்னு நினச்சிடக்கூடாதுன்றதுக்கு இன்னொன்று சொல்ல வரேன்.
ம் ம்
இப்போ இந்த மேகநாதனை வந்து பிடிச்சி விசாரிக்கும் போது கனிமொழி ராசாத்தி அம்மானுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு எந்தெந்த டாஸ்மார்க்கில் எவ்வளவு இருக்குது, எங்கெங்கே மொலாசஸை வந்துட்டு சட்டவிரோதமாக நாங்கள் கொண்டுட்டு வந்தது எவ்வளவு சரக்கு,
ம் ம்
ம்.
அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உள்பட எவ்வளவு என்ன ஏதுன்னு சொல்லிட்டுன்னு சில ஊடக நபர்கள் இருக்கிறாங்கல்ல, இங்கேருந்து நான் இப்போ வந்து கன்னியாகுமரிக்கு போயிட்டு வரணும்னா பென்ஸு கார் ஏற்பாடு பண்ணி அனுப்புறதும் இந்த மேகநாதன்.
ம் ம்.
ம்
ஓஹோ.
கோயம்புத்தூருக்கு இப்போ வந்து ஏகலைவனு ராகவன் மகிழன்னு போகணுன்னாக்கா பென்ஸு காரை விட ஐலி கார் என்ன வேணும்னா அந்த காரை கேட்டு சாதாரணமாக போயிட்டு வர்றது தங்குறது எல்லாமே அங்கே இருந்த இடத்துலேருந்து ஆன்லைனில் ஏற்பாடு பண்ணுறவர் மேகநாதன்றாங்க.
ம்
ம்.
அந்த அளவுக்கு எல்லா நெட்வொர்க்கும் எல்லா ஆஃபீஸர்ஸுக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுத்து செய்ய வேண்டியதை செய்ய வைக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நபர் இவர்.
இன்ஃப்ளூயன்சர். ம்.
ஏன் எடுத்திருக்காங்கன்னா Udhayanithi ட்ராக் மட்டும் இவர் இல்லை, Udhayanithi க்கு வந்து ரத்தீஷ், மகேஷ், இவரை எடுத்ததுக்கு வந்து ஆகாஷ், இவரை எடுத்ததுக்கு எதுக்கு மேகநாதன்னாக்கா அந்த அம்மா கனிமொழி ராஜாத்தி அம்மா இருக்காங்கல்ல, அங்கே ரொம்ப நெருக்கமாக இருந்துக்கிட்டு அவர்கள் மூலமாக எந்தெந்த நிறுவனத்தில் எவ்வளவு ஷேரு நேரடியாக எவ்வளவு, மறைமுகமாக எவ்வளவு, இல்லை சட்டவிரோதமாக என்னென்ன நடந்தது, எவ்வளோ அமௌண்ட் இது மூலமாக திரண்டு இருக்குது அப்படின்ற எல்லா விவகாரமும் மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி அவர் சொல்லி கொண்டு இருப்பதாக தகவல்.
ஆகாஷ். ம் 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 ம். சரி, இப்ப டெல்லியில முதலமைச்சரே கைது செய்து உள்ள வைத்த மாதிரி இந்த விவகாரத்துல தமிழ்நாட்டுல
அதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டோம்.
அப்புறம் என்னங்க, அப்புறம் எதுக்கு ரைடு போறீங்க?
நாங்கள் வந்து இல்லை நாங்கள் எதுக்காக போகிறோன்றது சொல்ல வரோம். போவோம், பேசுவோம், எல்லாத்தையும் செய்வோம். கடைசியாக எல்லாம் இவ்வளோ இருக்குது என்னன்னு தெரிஞ்சிட்டோம்னா அதில் குறிப்பிட்ட ஏதாவது பேரம் நடக்குமா, நடந்து பேச்சுவார்த்தை நடக்குமா, இல்லை செட்டில்மெண்ட் இருக்கும்.
ரைட்டு.
நாங்கள் எங்களுடைய நோக்கம் உன்னை வந்து உள்ளே அனுப்புறதுன்னு இல்லை, எனக்கு இந்த விஷயம்லாம் முடிச்சு கொடுத்துரு.
ம் ம்
அதானி ப்ராஜெக்ட் இருக்குது, அம்பானி ப்ராஜெக்ட் இருக்குது, 8 வழிச்சாலை இருக்குது, பரந்தூர் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, அப்புறம்
ம் ம். இல்ல சார், குறைந்தபட்சம் முன்னாடி சொன்னா இந்த மாதிரி நீங்க சொல்றது கூட நியாயமா இருக்கு. இப்ப கூட்டணி அதிமுகவோட கூட்டணியில இருக்காங்க, திமுகவை தோக்கடிக்கணும்ன்ற நிலையில இருக்காங்க.
இருக்காங்க.
இப்பயும் எப்படி செட்டில்மெண்ட்?
அது இல்லை, அது அரசியல் தேர்தலில் அது அப்போ பார்த்துக்கலாம். கொடுக்க வேண்டியதை கொடுத்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓ.
இவங்களெல்லாம் அப்படி அலை கழித்து ஒரு மாதிரி தொங்கலில் விட்டுட்டு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதுக்கு முன்னாடி எனக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது, நீ கிளியர் பண்ணுறதுக்கு கூட ஒரு மிரட்டல் இருக்கலாம், தெரியலாம் நமக்கு.
ம்.
நான் இதை வந்து சொல்கிறது ஒரு யூகத்தின் அடிப்படையில் இதை மட்டும் சொல்கிறேன், இந்த விஷயத்தை மட்டும்.
ம் ம்.
இதுக்கு முன்னாடி சொன்னதுனால இதெல்லாம் நெட்வொர்க்கும் நடந்திருக்குது.
ரைட்டு.
பணம் மட்டுமே கிட்டத்தட்ட பல லட்சம் கோடிகள் டாஸ்மார்க்கிலிருந்து எங்கெங்கே எப்படி எப்படி கைமாறி இருக்குதுன்றத இந்த மும்மூர்த்திகள் 3 பேர் இருக்காங்கல்ல, ரத்தீஷ், ஆகாஷ், அதுக்கு அடுத்து வந்து மேகநாதன்.
ம் ம். ஆகாஷ், மேகநாதனா?
இந்த 3 பேரையும் பிடிச்சி வைக்கிறப்ப ஒட்டு மொத்தமாக எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க அதில்.
ம்
அப்புறம் அப்பா வந்தான்னா புள்ள வந்தான்னா அதில்.
எனக்கு ஒரு டவுட்டுண்ணே.
ம்
இப்ப இதுல சம்பந்தப்பட்ட முக்கியமான நபர் ரித்தீஷ் வந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாரு.
ம் ம்
அதாவது சோதனை வரப்போகுது, அமலாக்கத்துறை சோதனை வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே யாரோ தகவல் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
உடனே இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கறதுனால முக்கியமான நபரான ரித்தீஷ வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க.
ம் ரத்தீஷ்.
ரத்தீஷ். இப்ப ரத்தீஷ் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னா அவரை கைது பண்ணவே முடியாதா?
எப்படி?
நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதுக்கு கேள்வியே கேட்க வேணாம். ஏன்னு கேளு.
ஏன்
சொல்லுங்க.
வெளிநாட்டுக்கே
போகலையா?
போகலை, வெளிநாட்டுக்கு போகவில்லை. இங்கேயே ஒரு உயர் அதிகாரியினுடைய கண்ட்ரோலில் அவர் வீட்டில் இருக்கிறதா தான் தகவல்.
சரி
மத்திய மாநிலமா?
மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு உச்ச அதிகாரி,
சரி.
ஓஹோ,
யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவர், என்ன ஓய்வு பெற்றிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம் சரி
அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
புரிஞ்சிருச்சு.
சரி.
என்னன்னா கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய நெட்வொர்க் ஆகுது.
சரி
முழுக்க முழுக்க அந்த யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடிய, அதாவது போலீஸ் ஆஃபீஸர்ஸ்
ம்.
சரி.
ஹை லெவல் நெட்வொர்க்கில் அவங்க இருக்கிறவங்க.
ம்
காரணம், அவருடைய சகோதரர் வந்து வெளிநாடுகளில் முக்கியமான பணிகளில் இருக்கிறாரு.
ம் சரி.
அதற்காக வேண்டிய அந்த நெட்வொர்க்கு இப்போ அவரை வந்து எப்படியாவது காப்பாற்றணுன்றதுக்காக இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு உயர் அதிகாரி ஓய்வு பெற்றவருடைய கண்ட்ரோலில் தான் பாதுகாப்பாக இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம் சரி.
அதனால் வெளிநாட்டுக்கு இது வரைக்கும் தப்பிச்சு போனதாக தகவல் இல்லை.
இல்ல.
அது ஈடியும் அங்கங்கே விமான நிலையத்தின் மொழியாக வந்து செக் பண்ணிடுச்சு, ஆமாம் அனுப்பிடுச்சு.
லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க.
இருந்தாலும் ஒரு தப்பி போகிறப்ப ஏர்போர்ட்டில் பிடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அப்படியே ஒரு வேளை போயிட்டாருன்னு வச்சு, இனிமேல் இப்போ இது வரைக்கும் போகலை, இனிமேல் ஒரு வேளை போனார்னா ஏர்போர்ட்லேயே சிக்குவார்.
ம் ம்
அதையும் தாண்டி போனார்னாக்கா அங்கேருந்து அதுக்கு முறைப்படி வெளிநாட்டிலேருந்து வர வைக்கிறதுக்கு அந்த தூதரகம் மூலமாக பேசி எப்படி கொண்டு வரணுமோ கொண்டு வரதுக்கு வழி இருக்கிறது.
ம் ம் புரியுது.
அது வந்து தப்ப முடியாது.
ம்
என்ன ஒன்று, அவர் கொஞ்சம் சேதாரம் இல்லாமல் வெளியில் தப்பிப்பார்.
<laughs>
அந்த அந்த பேக்ரவுண்டு கொஞ்சம் இருக்குது.
சரி.
ஆனால் அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வாங்க வேண்டிய விஷயத்தெல்லாம் வாங்கிடுவாங்க.
ம் ம்
இப்போவே கிட்டத்தட்ட 70-80% தகவல்களும் பண பரிவர்த்தனை விடயங்களும் ஈடியினுடைய கைவசம் வந்துடுச்சு, தகவல்லாம் இருக்குது அப்படின்றத சொல்லிட்டாங்க.
ம் சரி. ம்
மேகநாதன் வீட்டில் சோதனைன்னா சோதனை மட்டும் இல்லை, தலைவர்கிட்ட விசாரணை உள்பட எல்லாமும் போயிருக்குது.
ம் சரி.
ஒழுங்கான இதில் சொல்லிட்டு ஒத்துழைச்சிங்கனாக்கா வழக்கை எதிர்கொள்ளலாம். இப்போ அநேகமாக சம்மன் கொடுத்து அவங்க எல்லாமே இப்போ வந்து, ஏன்னா சாதாரணமாக ஒரு நீங்கள் ஒரு 100 ரூபாய், 200 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபாய்லாம் எடுத்துட்டிங்கனாக்கா உங்களை கட்டி வச்சு அடித்து டவுசர்லாம் கட்டி
ம் ம்
பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து
பாத்ரூமில் வழிக்கு வந்து கையில் கட்டெல்லாம் போட்டுக்கிட்ட மாதிரி விசாரிப்போம்.
ம்
நீங்கள் லட்சத்தில் கொள்ளை அடிச்சிங்கன்னா துறமாருங்களுக்கு வந்து சம்மன் கொடுத்து ராஜ மரியாதையை கூப்பிட்டு இதில் அவரை நாங்கள் கை வைக்கலை, கால் வைக்கலை, அவரை தொடவும் இல்லை அப்படின்லாம் உத்தரவாதம் கொடுத்து அவரை வந்து ரொம்ப கேள்விகளை மட்டுமே கேட்டு குறுக்கு விசாரணை நடத்தி நாங்கள் வாங்கியிருக்கிற தகவல்.
சரி. ம் ம்
அதுக்கு வீடியோ எவிடன்ஸ்லாம் நாங்கள் ஆதாரம் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணோம். ஏன்னா துரை அவர் வந்து லட்சக்கணக்கில் திருடிட்டார்ல, அவர் மேலே எதுவும் பற்றக்கூடாதுல்ல விரல்.
சரி.
நீ 1000 5000 10,000 திருடினா தான் உன்னை கட்டி வச்சு அடிக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ
துரை கோடி கணக்கில் அடிக்கிறாங்கல்ல, அப்போ அவங்கள பாருங்கள் நாங்கள் தொடவே இல்லை, கேமரா வேணால் நீங்கள் பார்த்துங்க, உட்கார வச்சு கேள்விகளை மட்டும் கிராஸாக அங்கங்கே கேட்டு அதில் மடக்கி பிடிச்சி நாங்கள் உண்மையை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு காட்டணும்.
ம் சரி
அதெல்லாம் இனிமேல் வந்து இப்போ நடக்கும்.
சரி.
சம்மன் அவங்களுக்கு போகும், கூப்பிட்டு விசாரிப்பாங்க.
ம்
அதுக்கு பிறகு கைது படலமும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ரத்தீஷுக்கு வாய்ப்பு இருக்காது, ஆகாஷுக்கும் மேகநாதனுக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
சரி சரி. வாய்ப்பு இருக்கு.
மேகநாதனுடைய பின்னணி எங்கே போகுதுன்னா உங்களுக்கு வந்துட்டு இது நீ நம்ப மாட்டீங்க.
ம்.
இன்னொரு அதிர்ச்சி செய்தி என்னன்னா, ஒரு 4-5 IAS அதிகாரிகளும் இந்த விசாரணைக்குள்ளே வர்றதுக்கு இருக்காங்க.
சரிதான்.
சர்வீஸ்ல இருக்க IAS.
சர்வீஸில் இருக்கிறவர் இப்போ விசாகனுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாங்கல்ல,
ம்.
ஓஹோ
ஒன்று மோகன் ஒருத்தர் இருந்தார், இன்னொரு அதிகாரி கூட இருந்தார். ஒரு 4 IAS அதிகாரி இதுக்கு முன்னாடி அதிமுக பீரியட்லேருந்தே வருது.
ஆ.
2020-21லேருந்தே தொடங்குது.
ம்.
இவங்க எல்லாம் வந்து இருக்கிறப்ப எவ்வளவு முறைகேடு நடந்தது, எவ்வளவு தொகை எங்கே போனது, மொலாசஸ் எவ்வளோ சட்டவிரோதமாக, அதாவது ஒரு லிமிட்டட் இவ்வளோ தான் ப்ரொடக்ஷன், இவ்வளோ தான் வெளியே வரணும், இவ்வளோ தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியே போகணும்னு இருக்குல்ல, அதை மீறி செய்து பிளாக்கில் வந்து டாஸ்மார்க் மூலமாக போன விஷயங்களுக்கெல்லாம் உடந்தையாக இருந்து சில அதிகாரிகள் செய்த விஷயமும் இதுக்குள்ளே வருது.
சரி. ம்.
இதுக்கு யார் வந்து நன்றின்னு போட்டுக்குவாங்கல்ல, அவர் Thanks அப்படின்னு,
ஆமா. ஆமா.
கிரெடிட்ஸ்.
அவர் thanks credit யாருனாக்கா மேகநாதன்.
<laughs> புரியுது.
புரியுதுல்ல உங்களுக்கு? விளையாட்டுகளில் உண்மையாகவே நடக்கும்.
ஆ.
இந்த விசாகனும் எனக்கு முந்தின பிரிவுலேருந்து இப்படிலாம் நடந்திருக்குது, நான் மட்டும் இல்லை, அவர் மட்டும் போய் உட்காந்து நிற்க முடியுமா?
ம். கரெக்ட்டு.
அப்போ அந்த அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் இருந்த இந்த மாதிரி நடந்தது, இவ்வளோ விஷயம் இவ்வளோ விஷயம் நடந்தது, உண்மையை ஒத்துக்கிட்டு எல்லா டீட்டெயிலும் போட்டு கொடுத்துட்டு போவாங்க.
ம். ம்.
இது அவ்வளோ லேசுப்பட்ட விஷயம் இல்லை.
ம்.
எதுக்கு தேவையில்லாமல் மோடி இவங்க கூட கூடி கொலாவிட்டு ரெண்டு பேரும் தோல் மேலே கை போட்டுன்னு கேட்டு வாக்கெல்லாம் போனாங்க. இங்கேயும் அங்கேயும் ராமநாதபுரம் மாமல்லபுரத்துக்கும் இங்கத்துக்கும்
மாமல்லபுரம்,
ம்.
இவங்க நினச்சப்பெல்லாம் ஏன் கூப்பிட்டாங்க,
கேலோ இந்தியா.
ம்.
எதுக்கு சபரீசன் நினச்சப்பெல்லாம் வெளிநாடு போய் சுற்றின்னு வந்திருந்தாரு, ஏன் அவங்க ஃப்ரீயாக விட்டாங்க?
ம்.
எல்லாத்துக்கும் காரணம் வரப்போகிற இந்த 6 மாசத்துல தெரியும்.
ஓகே. அப்ப நெறைய கன்டென்ட் இருக்கு.
இருக்குது, நிறைய கண்டென்ட் இருக்குது.
ஏன் எங்க
விளையாட விட்டுட்டு ஆளை பிடிக்க உள்ளே விட்டுட்டு தானே அவனை சுற்றி வளைச்சி பிடிக்க முடியும்.
ஆ. கரெக்ட்டு.
கபடி விளையாடும் போது ஒன்று அங்கேயே நான் எச்சரிக்கை பண்ணிட்டுனா அப்படியே தொட்டுட்டு ஓடிடுவீங்கல்ல.
ஆ. <laughs>
அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்மக்கிட்ட தோஸ்தாக இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட தோஸ்தாக இருக்கிறாங்க, நம்ம போனால் பார்த்து பேசுகிறாங்க, நம்ம வேறு விதத்தில் பேரம் பேசிட்டு இருக்கிறோன்னு ரொம்ப ஏறி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
குறிப்பாக இவர்கள் வந்தாவே இந்த லஞ்சம் ஊழல் வந்து அத்துமீறி இருக்குன்றது எல்லாரும் பேசக்கூடிய வார்த்தை எதிர்கட்சிகள்லாம்.
சார் நீங்க ஒண்ணு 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 நோட் பண்ணீங்களா?
ம்
ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரி இடி ரைடோ இல்லை இன்கம் டேக்ஸ் ரைடோ வருது அப்படின்னா நம்ம முதலமைச்சர் ஐயா Stalin அவர்கள் இங்க இருக்க மாட்டாரு, வெளியூர் போயிடுறாரு.
ம் ம்
இப்ப பாருங்க, இந்த இடி ரைடுக்கு உதகையில நல்லா வெயிலுக்கு இதமா இருந்துட்டு இருக்காரு. அவர் ஊருக்கு போற நேரமா பார்த்து நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னா என்ன பண்றது? இதுவே அவர் இருக்கும்போது நீங்க வந்திருக்கணும். என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா?
ம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
தொட்டு பார்த்துருக்க முடியுமா?
இப்படி வரப்போகுதுன்னு தெரிஞ்சு அவர் ஏன் அந்த நிகழ்ச்சி வைக்கக்கூடாது?
ஓ,
புரியுதுல்ல?
அப்படியும் யோசிக்கலாம்ல.
அப்படியே யோசிக்கலாம்ல நீங்கள்.
தடுத்து நிறுத்ததான் முடியல, அட்லீஸ்ட் நம்ம போயிருவோம்.
அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு சில இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டு டெல்லியில் இருக்குது, எல்லா துறையிலும் அதுக்கான ஸ்பை வச்சுருப்பாங்க.
சரி.
இப்படிலாம் நடக்க போகுதுன்னு ஒரு வேளை முன்கூட்டியே தகவல் கசியறதும் சாதாரணமாக நடக்கும் இங்கே இவங்களுக்கு.
இதெல்லாம் தாண்டி ஒரு இடத்துல ரெய்டு நடக்குதுன்றது ரொம்ப ரொம்ப அபூர்வம்.
ரைட்.
கிட்டத்தட்ட ஒரு முறை வந்துட்டு ஏவா வேலு வீட்டில் ரெய்டு நடந்தப்ப அங்கே இருக்கக்கூடிய சில ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து முன்னாடி பின்னாடி ஒரு காலகட்டத்தில் சந்தித்து பேசும்போது சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்க, இதெல்லாம் வந்து முன்கூட்டியே எங்களுக்கு வந்துருச்சு, எல்லாமே ரெடியாக தான் நாங்கள் இருந்தோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குதுன்னா அப்போ என்ன நடக்குது இதெல்லாம் அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம் ம். ம். கண்டிப்பா வருது.
இதையும் தாண்டி சிக்கிறது மட்டும்தான் சிக்கும். அவங்க இதெல்லாம் ஆல்ரெடியே அவங்கள வந்து நடமாட விட்டுட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு கட்டத்தில் சிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது தான் எடுப்பாங்க அப்படின்றது தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ இவர் போயிட்டாரு, வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாரு, ஊட்டி கொடைக்கானல் போயிட்டாரு, அதனால தான் அவங்க வந்தாங்க அப்படின்லாம் கிடையாது. அது அவங்க ஆல்ரெடி திட்டமிட்டு வச்சுருக்காங்க. ஒரு வேளை அந்த தகவல் இருக்கிறப்ப நம்ம ஏன் அங்கே இருக்கணும்னு அவர் போயிருக்கலாம்.
ஏ, இல்ல எங்க
அந்த நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டது ஏற்கனவே, கொடைக்கானல் ஊட்டி நிகழ்ச்சி, அதற்காக அவர் முன்கூட்டியே போயிருக்கலாம்.
ஆஹா. இல்ல, இது ஊப்பிக்களினுடைய மனநிலையில பேசுறேன்.
ம்
எங்க தலைவர் இல்லாத நேரமா பார்த்து நீங்க வந்து சீண்டிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
இதுவே எங்க தலைவர் இங்க இருந்திருக்கணும், அப்புறம் தெரியும்.
ம் ஏற்கனவே ஒரு முறை வசனம் விட்டீங்க, ஞாபகம் இருக்கா?
தொட்டுப்பார் சீண்டிப்பார்,
செந்தில் பாலாஜி விஷயத்தில் அப்போ ஒரு வசனம் விட்டீங்க, ஞாபகம் இருக்கா? என்னது அது?
தொட்டுப்பார் சீண்டிப்பார்.
தொட்டுப்பார் சீண்டிப்பார்.
சீண்டிட்டாங்கல்ல சிறையில் வச்சு,
திமுக எவனாலையும் எந்த கும்பனாலையும் அசைக்க முடியாது.
சீண்டிட்டாங்கல்ல சிறையில் வச்சு பெயில் வர எவ்வளோ காலமாச்சு?
ஒரு வருஷம், ஒன்றரை ஒன்னே கால் வருஷம் ஆச்சு.
சீண்டிட்டாங்கல்ல. எப்படி இப்படி போனவர் கெத்தா ரிட்டர்ன் வரும்போது எப்படி வந்தாருன்னு தெரியும்ல. பிறகு என்னென்ன நடந்தது செந்தில் பாலாஜி மூலமாக அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருந்தாங்க.
ஆனா சேஃப்கார்டு.
தன்னை சிக்க வச்ச நபரை இவ்வளவு டேட்டாவும் ஒரு பிரபலமான ஊடகவியலாளர் மூலமாக கொடுத்து கசியை விட்டு அவர் தொடர்ச்சியாக செய்து போட்டு செந்தில் பாலாஜியை மாட்ட வச்சார்ல, அது காரணகர்த்தா வந்து நேரு தான் அப்படின்னு பேசப்பட்டதில்ல.
ம் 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 ம். ஆமா ஆமா.
நேருவோட தம்பியே அந்த ஊடகவியலாளர் அவருடைய அரிசி மண்டியில் சந்தித்து பேசின படங்கள்லாம் வந்தது இல்லை.
ம் ம்.
சொந்த கட்சிக்காரர்களை எடுத்து போட்டு இப்படிப்பட்ட நேருவை நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கலாமா முதலமைச்சர் அப்படின்லாம் கேட்டாங்க. நடந்தது இருக்குல்ல.
நடந்தது.
திருச்சி பகுதிக்குள்ளாக ஒட்டுமொத்தமாக சில அதிருப்தியாளர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு பேசும்போது இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி குமுறினாங்க, கட்சிக்குள்ளாகவே இவ்வளோ விஷயமும் நடந்திருக்குதுன்னு.
ம்.
துரைமுருகன் ஒரு முறை பேசும்போது அவர் வீட்டில் ரெய்டு வந்துட்டு பிற்பாடு ஒரு முறை அவர் பேசும்போது என்ன சொன்னார், நமக்குள்ளே இருக்கிற ஆளுங்களே நம்மளை போட்டு கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தரை குறை சொல்லி பேசுகிறாங்கல்ல.
ம். உண்மையிலே சொன்னாங்க. ம்
இதுக்கு எல்லாம் காரணமாக தான் செந்தில் பாலாஜி அந்த 1.5 வருஷம் உள்ளே இருந்துட்டு இருந்தார்ல, அந்த காலகட்டத்தில் வெளியில் வந்தோடனே நான் ஒரு இதை தரேன் அப்படின்னு தான் இப்போ நேருக்கு ரெய்டு நடந்தது.
ம் ம்.
புரியுதுல உங்களுக்கு?
இப்ப பழிக்கு பழி தான் வாங்கியிருக்காங்க.
அப்படின்னா நீ எனக்கு போட்டு கொடுத்தீன்னா நமக்கு கட்சிக்கு ஆகாத ஒருத்தன் கூட நீ எதுக்கு உறவு வச்சுக்கிட்டு எல்லாமே செய்துக்கிட்டு எல்லாம் கொடுத்துட்டு இருந்த கேள்வி வருது இல்லை.
ம் ம் ம்.
நான் ஒன்றும் கொடுக்கலப்பா, ஆனால் எதுக்கு உறவு வச்ச?
ம்.
24 மணி நேரம் Stalin ஐயும் Udhayanithi யும் போட்டு அடிக்கிற ஒரு நபரை நீ எதுக்கு கூட்டு வச்சு விருந்து கொடுத்துன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிற, எல்லாத்தையும் செய்துட்டு இருக்கிற, நீ எதுக்கு ஒரு வாகனம் வாங்கி கொடுத்த அப்படின்ற கேள்வியெல்லாம் வருதா இல்லையா அதுக்குள்ளார?
ம் ம்.
இவ்வளோ விஷயம் வந்து போட்டு கொடுத்துட்டு வந்தது நேருக்காக வேண்டி. அது செந்தில் பாலாஜி தான் சொல்கிறாங்க அந்த தரப்பில்.
ஓகே.
டெல்லி தகவல் அப்படி தான் பேசப்படுது. என்ன ஏதுன்னு நமக்கு நேரடியாக தெரியாது.
ம் ம்
இப்போ அதை போல் இதில் நடக்கிற இந்த விஷயங்கள் யாரோ சில பேர் போட்டு கொடுத்து எல்லா டேட்டாவும் முன்கூட்டியே எடுத்து வச்சுக்கிட்டு தான் நடந்திருக்கிறது.
ம் ம்.
கனிமொழி, Rajathi Ammal சம்மன் வந்தாலும் வரும், அவர்களும் விசாரணை வலயத்துக்குள்ளே போவாங்க.
ஓ.
ஒரு 4 IAS அதிகாரிகளும் இந்த விசாரணை வலயத்துக்குள்ளே போவாங்க.
ஆஹா.
மற்றபடி வந்து சொகுசாக சில ஊடகவியலாளர்கள் இங்கேருந்து டூர் போனது வந்தது கவனிக்கப்பட்டது, அதெல்லாம் வருமா வராதான்னு நமக்கு தெரியாது.
ஆ ஆ.
அது அவங்க பாடு, நம்ம தப்பாக சொல்லலை, அவங்களுக்கு குடிமை இருக்குது, வாரி முடிச்சுட்டு போகட்டும்.
சரி.
சில அதிகாரிகள் இதுக்குள்ளாக வராங்க, சிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 30,000 கோடி அப்படின்னு சொல்லி பேசினது ஒரு ஏதோ சாதாரண 30,000 ரூபான்ற மாதிரி ஆகிப்போச்சு நிற்கல.
ம். <laughs>
இந்த 30,000 கோடியை வெளியில் தெரிஞ்சது அவர் சொன்னது. அதுக்கு பிற்பாடு ரெண்டு 30,000 போயிடுச்சு இல்லை உங்களுக்கு.
ஆமா
அது பிற்பாடு 2 வருஷம் தாண்டிடுச்சு இல்லை.
ஆமா.
அப்போ
ஒரு
Received 120 rupees on Google Pay for Business.
என்னவா
சொல்லுங்க.
அது பிற்பாடு 2 வருஷம் வந்துருச்சு இல்லை. இந்த 2 வருஷத்துல எத்தனாயிரம் கோடி வந்திருக்கும்.
ஆமா. அது 30 வந்திருக்குமா, 60 வந்திருக்குமோ, 90 வந்திருக்குமோ,
லட்சம் வந்திருக்குமோ?
இவ்வளவு பணமும் வச்சுக்கிட்டு
வந்திருக்குமோ.
ம்
நீ தேர்தலில் போய் பணத்தை கொட்டி காசை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு நாங்கள் வந்து மக்கள் எங்களுக்கு நம்பி வாக்களித்தாருன்னு சொல்கிறீங்களே, ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கட்சியை வந்து கிண்டலும் கேலியுமா பண்ணிட்டு ஒரு வசனம் பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுற ஊடகத்திலிருந்து மேடை வரைக்கும் பிரச்சாரம் பண்ணவனுக்கு ஒன்றுமே கொடுக்காதவா?
ம்
Received 25 rupees on Google Pay for Business.
இவ்வளவும் கொடுக்காதவா? அது நடக்குது அவங்களுக்கு. இந்த பணம் தானே எல்லாமே செய்யுது. இந்த பணம் எங்கே வரைக்கும் பாஞ்சி இருக்குதுன்றதை இப்போ வந்து தொடர்றதுக்கான ஒரு கட்டம் தான் நடந்திருக்குது.
பாதாளம் வரை பாய். ம்
பிரபலமான விஐபிகள் இதுக்குள்ளே வருவாங்க. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ராஜாத்தி அம்மா கனிமொழிக்கு சம்மன் வரலாம், விசாரிக்கப்படலாம்.
ம் ம்.
4 அதிகாரிகள் விசாரிக்கப்படலாம். Udhayanithi யும் இந்த விசாரணை வலயத்துக்குள்ளே வரலாம்.
ம்
ஓகே.
இவ்வளவு பணங்கள் எங்கிருந்து வந்தது இந்த படத்துக்கு?
ம்.
அப்புறம் ரத்தீஷனுடைய அந்த பண போக்குவரத்துக்கு காரணம் யார், எங்கிருந்து வரும்போது Udhayanithi யும் இதில் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. விசாரணை வலயத்துக்குள் அவரும் வருவதற்கான வாய்ப்பு அப்படின்னு டெல்லி தகவல் சொல்கிறது.
ம்.
ஆளானப்பட்ட முதலமைச்சர் கெஜ்ரிவாலையே கூப்பிட்டு விசாரித்து உள்ளே வச்சாங்க. புரியுதுல்ல உங்களுக்கு?
ஆமா.
புரியுது புரியுது.
நாங்கள் துணை முதலமைச்சர், எங்களை நீங்கள் கூப்பிட முடியாது, நீங்கள் ஒரு 100 வக்கீலை மட்டும் கூப்பிட்டு போனால் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நடக்கிறது நடந்து தீரும், அது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். உப்பை சாப்பிட்டுட்டு தண்ணி என்றைக்கா இருந்தாலும் குடிச்சு தான் ஆகணும். நமக்கும் இப்போ தண்ணி தாகம் வருது. நம்ம சொல்கிறது சாதாரண தண்ணி, அதை குடிக்க போகிறோம்.
சரி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.